Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு Sonalika garden track DI 22 தாங்க மினி டிராக்டர் செக்மெண்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் அனைவரும் மறக்காமல் கீழே லைக்கை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு subscribe இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கனுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷன் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாயிக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவி நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கணும் நண்பர்களே. பார்க்குற டிராக்டர் பார்த்தீங்கன்னா Sonalika garden track DI 22 தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. மற்றும் யூனிவர்சல் Rotavator தாங்க சேர்த்து விற்பனைக்கு கொடுத்துக்கிற சொல்லியிருக்கிறாங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 22 HP segment உள்ள மினி டிராக்டர் தாங்க இது. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க இது. இது ஒரு சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி தாங்க இது. ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க இது. டிராக்டர் மற்றும் யூனிவர்சல் 20 பிளேட் Rotavator சேர்த்து கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க இது. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 80% இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு 75% இருக்குதுங்க. வண்டி தெளிவாக ரன்னிங் கண்டிஷனில் தாங்க வண்டி இருக்குதுங்க. பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்க புது வண்டியாட்ட. இதோட ரேட் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிராக்டரு Rotavator சேர்த்தி 4 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் ரேட்டு அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க இது. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. நீங்கள் நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய contact number இருக்குதுங்க. நீங்கள் டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலை போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி ஃபாலோ பண்ண நண்பர்களே. நன்றி, வணக்கம்.